வணக்கம் மக்களே. போட்டி முடிஞ்சு ஹெட் கிட்ட rohit sharma நடந்துகிட்ட விஷயம் தற்செயலா இல்ல வேணும்னே பண்ணதா அப்படின்ற விவாதம் போயிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பாப்போம். சாம்பியன்ஸ் டிராபி அரையிறுதி போட்டியில இந்தியா australia அணிகள் பல பரீட்சை நடத்தினாங்க. இதுல இந்திய அணி australia வை நாலு விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தி இறுதி போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி அரையிறுதி போட்டி துபாயில நடந்துச்சு. இந்தியாவும் australia அணியும் மோதினாங்க. இதுல டாஸ் வின் பண்ண australia முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. australia அணியோட ஓபனிங் பேட்ஸ்மேன் trevis head தன்னோட அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. இது இந்திய ரசிகர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஹெட்டோட ஆட்டத்தை வருண் சக்கரவர்த்தி முடிச்சு வைக்க முப்பத்தி மூணு பந்துகள்ல முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு trevis head. Travis ஹெட்டோட விக்கெட்டை ஒட்டு மொத்த இந்திய அணியுமே ரொம்பவே ஆக்ரோஷமா அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. அவரை தொடர்ந்து அணியோட கேப்டன் ஸ்மித் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தொண்ணூத்தி ஆறு பந்துகள்ல எழுபத்தி மூணு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறமா வந்த வீரர்கள் ஒவ்வொருத்தருமே சொற்ப ரன்கள்ல வெளியே போக இறுதியில நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்து australia ஆல் அவுட் ஆனாங்க. இருநூத்தி அறுபத்தஞ்சு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கின இந்திய அணியோட ஓபனிங் பேட்ஸ்மேன் rohit sharma இருபத்தி ஒன்பது பந்துகள்ல இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. மற்றொரு பக்கம் சுப்மன் கில் வெறும் எட்டு ரன்கள்ல ஆட்டமிழந்து வழக்கம் போல இந்திய ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்த virat kohli மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் நிதானமா விளையாடி அணியோட ஸ்கோரை உயர்த்தினாங்க. இதன் மூலமா இந்தியா மேல இருந்த அழுத்தம் குறைஞ்சு வெற்றி பிரகாசமாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் அமைச்சு தொண்ணூத்தி ஒரு ரன்கள் எடுத்தாங்க. நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தஞ்சு ரன்கள்ல வெளியே போனாரு. அதுக்கப்புறம் வந்த அக்சர் பட்டேல் விராட்க்கு நல்ல கம்பெனியை கொடுத்தாரு. இருந்தாலும் எண்பத்தி நாலு ரன்கள்ல virat kohli அவுட் ஆகி சதத்தை தவற விட்டுட்டாரு. இந்தியாவோட வெற்றியை பிரகாசமாக்க அக்சர் பட்டேல் இருபத்தி ஏழு ரன்கள், கே எல் ராகுல் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மற்றும் ஹர்திக் பாண்டியா இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்து இந்திய அணியோட வெற்றியை உறுதி செஞ்சாங்க. நாற்பத்தி எட்டு புள்ளி ஒரு ஓவர்ல இலக்கை எட்டிய இந்திய அணி நாலு விக்கெட் வித்தியாசத்துல australia வை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டிக்கு அப்புறம் ஒரு நேருக்கு நேர் போட்டியில கூட இந்திய அணி australia கிட்ட வென்றதே இல்ல. தற்போது பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் australia வை வீழ்த்தி இந்திய அணி அசத்திருக்காங்க. இதன் மூலமா அஞ்சாவது முறையா இறுதி போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றிருக்காங்க. நட்சத்திர வீரர் virat kohli ஆட்டநாயகன் விருதை பெற்று பெற்றாரு. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டி அடைஞ்ச தோல்விக்கும் இந்திய அணி இதன் மூலமா பதில் கொடுத்திருக்காங்க. இதுல இந்த போட்டி முடிஞ்சு வீரர்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணும்போது rohit sharma Travis ஹெட்டுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணிருக்க மாட்டாரு. இது அவர் வேணும்னு பண்ணாரா இல்ல தற்செயலா நடந்ததா அப்படின்னு தெரியல. ஆனா trevis head out ஆன சமயம் rohit sharma ரொம்பவே அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. அதே மாதிரி rohit sharma அவுட் ஆனப்பவும் ஹெட்டும் அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. இப்போ rohit sharma Travis ஹெட்ட வேணும்னே தவிர்த்தாரா அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் பகிரப்பட்டு வருது. நன்றி, வணக்கம்.